Two thousand twenty ஃபைவோட ஃபஸ்ட் ஹாஃபில், அதாவது பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்குள்ளே ரிலீஸ் ஆகிற படங்களை ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கிட்டால் பிப்ரவரி ஆறாம் தேதி அஜித்குமாரோடைய Vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகுது. பிப்ரவரி இருபத்தோராம் தேதி தனுஷ் டைரக்ஷன் பண்ணியிருக்க நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் படங்கள் ரிலீஸ் ஆகுது. மார்ச் மாதத்தை எடுத்துக்கிட்டால் மார்ச் டுவெண்ட்டி செவனில் சியான் விக்ரமுடைய வீரதீர சூரன் படம் ரிலீஸ் ஆகுது. இதே மார்ச் மாதத்தில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்க படங்கள்னு பார்த்தா ஜிவி பிரகாஷுடைய கிங்ஸ்டன், ஜெயம் ரவியுடைய ஜெனி, கவினுடைய கிஸ் மாதிரியான படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும். ஏப்ரல் மாதத்தை எடுத்துக்கிட்டால் ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித்குமாருடைய goodbadugly படமும் தனுஷுடைய idlykadai படமும் ரிலீஸ் ஆக போகுது. மே மாதத்தை எடுத்துக்கிட்டால் சூர்யாவுடைய Retro படம் ரிலீஸ் ஆகுது. மிஸ்கினுடைய ட்ரெயின், சந்தானமுடைய டிடி நெக்ஸ்ட் லெவல், சூரியுடைய மாமன் மாதிரியான படங்கள்லாம் இந்த மே மாதத்தில் ரிலீஸ் ஆக போகுது. ஜூன் மாதத்தை எடுத்துக்கிட்டால் மணிரத்னம் டைரக்ஷனில் கமல் நடிக்கிற தக் லைஃப் படம் ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்படி ஏகப்பட்ட படங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரப்போகுதுங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், மாதம் ஒரு பெரிய ஹீரோவுடைய படம் வரப்போகுது. எக்ஸாம்பிளுக்கு பிப்ரவரியில் அஜித்துடைய Vidaamuyarchi, மார்ச் மாதம் சியான் விக்ரமுடைய வீரதீர சூரன், ஏப்ரல் மாதத்தில் அஜித்துடைய goodbadugly, தனுஷுடைய idlykadai, மே மாதம் சூர்யாவுடைய Retro, ஜூன் மாதம் தக் லைஃப்பில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ சொன்ன படங்களில் நீங்கள் எந்த படங்களுக்காக ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.